பிப்ரவரி 9. ஆண்டின் பொதுக்காலம் ஐந்தாம் வெள்ளி. முதல் வாசகம். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 29 முதல் 32 மற்றும் பிரிவு 12, இறை சொற்றொடர்கள் 19 முடிய. ஒரு நாள் யெரொபெயாம் எருசலேமிலிருந்து வெளியே போனபோது சீலோவைச் சார்ந்த அகியா என்ற இறைவாக்கினர் அவனை வழியில் கண்டார். அவர் புது சால்வை ஒன்றை அணிந்திருந்தார். இருவரும் வயல்வெளியே தனித்திருந்தனர். அகியா தாம் போர்த்தியிருந்த புது சால்வையை எடுத்து அதை 12 துண்டுகளாய் கிழித்தார். பிறகு அவர் யெரொபெயாமை நோக்கி பின்வருமாறு கூறினார். இவற்றில் 10 துண்டுகளை உனக்கென எடுத்துக்கொள். ஏனெனில் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு இவ்வாறு கூறுகிறார். இதோ, நான் சாலமோன் கையினின்று அரசரை பறித்து 10 குலங்களை உனக்கு அளிக்கப் போகிறேன். ஆயினும் என் ஊழியன் தாவீதை முன்னிட்டும் இஸ்ரேலரின் நகர்கள் அனைத்திலிருந்தும் நான் தேர்ந்து கொண்ட எருசலேம் நகரை முன்னிட்டும் ஒரு குலம் மட்டும் அவன் கையில் இருக்கும். தாவீதின் குடும்பத்துக்கு எதிராக அன்று கிளர்த்தெழுந்த இஸ்ரேலர் இன்று வரை அவ்வாறே இருக்கின்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் 81, 9 முதல் 10, 11 முதல் 12 மற்றும் 13 முதல் 14. கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவிசாய்ப்பீர். உங்களிடையே வேற்று தெய்வம் இருத்தலாகாது. நீங்கள் அந்நிய தெய்வத்தை தொழலாகாது. உங்களை எகிப்து நாட்டினின்று அழைத்து வந்த கடவுளாகிய ஆண்டவர் நானே. பல்லவி. கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவிசாய்ப்பீர். ஆனால் என் மக்கள் என் குரலுக்கு செவிசாய்க்கவில்லை. இஸ்ரவேலர் எனக்கு பணியவில்லை. எனவே அவர்கள் தங்கள் எண்ணங்களின்படியே நடக்குமாறு அவர்களின் கடின இதயங்களிடமும் அவர்களை விட்டுவிட்டேன். பல்லவி. கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவிசாய்ப்பீர். என் மக்கள் எனக்கு செவிசாய்த்திருந்தால், இஸ்ரவேலர் நான் காட்டிய வழியில் நடந்திருந்தால் எவ்வளவோ நலமாயிருந்திருக்கும். நான் விரைவில் அவர்கள் எதிரிகளை அடக்குவேன். என் கை அவர்களின் பகைவருக்கு எதிராக திரும்பும். பல்லவி. கடவுளாகிய ஆண்டவர் நானே, நீங்கள் எனக்கு செவிசாய்ப்பீர்.
நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 7, 31 முதல் 37 வரையிலான இறைவார்த்தை. இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாகச் சென்று தெக்கப்பொலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்துச் சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர் மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார், காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கலப்பை ஊடகப் பணியகத்தின் வழிபாட்டு வழிகாட்டி வலையொலி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, பொது காலத்தின் 5ஆம் வாரம் வெள்ளிக்கிழமை இறை சிந்தனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய நாளின் இறை சிந்தனையை ஒரு கேள்வியோடு தொடங்கலாம் என்று எண்ணுகிறேன். இறைவன் எப்படி இருப்பார் என்பதுதான் அந்த கேள்வி. நான் ஒருவேளை இந்த கேள்வியை இப்போது உங்களிடம் கேட்டால், இறைவன் எப்படி இருப்பார், அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும், அவர் பார்ப்பதற்கு எப்படிப்பட்டவராக காட்சியளிப்பார் என்று கேட்டால் நிச்சயம் பல பதில்கள் உங்களிடமிருந்து வரும். ஒரு பதில் இப்படி இருக்கலாம்: கடவுள் ஒளியாக இருப்பார், யாராலும் பார்க்க முடியாத ஒரு பிரகாசம் அவரிடம் இருக்கும் என்று நீங்கள் சொல்லலாம். அல்லது கடவுள் அன்பாயிருப்பார், எல்லா மனிதர்களையும் விட அதிகமாக அன்பு செய்கிறவராக அவர் இருப்பார் என்று சொல்லலாம். அதே போல கடவுள் தூய்மையாக இருப்பார், அவரிடம் எந்த சிறிய கரையோ திரையோ இருக்காது, முற்றிலும் தூய்மையான ஒரு பரிசுத்தராக அவர் இருப்பார் என்று சொல்லலாம். இப்படி இறைவனுடைய இயல்புகளை, இறைவன் எப்படி இருப்பார் என்ற கேள்விக்கான பதிலை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த வரிசையில் இன்றைய நற்செய்தியும் இறைவனுடைய இயல்பாக ஒன்றை முன்வைக்கிறது. அது என்ன என்றால், இறைவன் இரக்கம் உள்ளவர் என்பதுதான். 2015ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் நாள் இறை இரக்கத்தின் மாபெரும் யூபிலி ஆண்டை அறிவித்த போது இரக்கத்தின் திருமுகம் என்ற ஒரு ஆணை மடலை திருத்தந்தை பிரான்சிஸ் எழுதினார். அதில் அவர் குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், காண முடியாத இறை தந்தையின் இரக்கத்தின் திருமுகமாக ஆண்டவர் இயேசு இருக்கிறார் என்பதுதான். ஆண்டவர் இயேசு இந்த உலகில் மனிதராக வாழ்ந்த போது இறைவனுடைய இரக்கத்தை பிரதிபலிப்பவராக, யாரெல்லாம் அவரிடம் வருகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இறைவனின் இரக்கத்தை கொடுப்பவராக அவர் இருந்தார் என்று அவரது வாழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதனுடைய விளக்கமாக இன்றைய நற்செய்தி அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு செய்யக்கூடிய அந்த நலமளிக்கும் வல்ல செயல் இயேசு செய்த மற்ற அனைத்து வல்ல செயல்களிலுமிருந்து மிக வித்தியாசமானது, மிக வேறுபட்டது, ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. ஒரு 5 செயல்களை ஆண்டவர் செய்வதை இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்கிறோம். ஒன்று, இந்த குணம் பெற வேண்டிய அந்த மனிதரை அவர் தனியே அழைத்துச் செல்லுகிறார். இரண்டாவதாக, அவருடைய காதுகளை தன்னுடைய விரலால் தொடுகிறார். மூன்றாவதாக, தன்னுடைய உமிழ் நீரால் அவருடைய நாவை தொடுகிறார். நான்காவதாக, வானத்தை அண்ணாந்து பார்க்கிறார். ஐந்தாவதாக, பெருமூச்சு விடுகிறார். இந்த செயல்கள் அத்தனையும் முடிந்த பிறகுதான் இந்த மனிதருக்கு குணம் கொடுக்கிறார். காரணம் என்ன என்று நாம் யோசித்து பார்த்தால், இந்த குணம் பெற வேண்டிய அந்த நபர் காது கேளாதவர், அதே வேளையில் வாய் திக்கி பேசக்கூடிய ஒரு மனிதர். இந்த உலகத்தில் இப்படிப்பட்ட மனிதர்கள் இறைவனுடைய இரக்கத்தை அதிகமாக சுவைக்க வேண்டியவர்கள். இவர்களுக்கு கடவுளின் பரிவு அதிகமாக தேவைப்படுகிறது. எனவேதான் ஆண்டவர் இயேசு இப்படிப்பட்ட பல செயல்களை செய்து இந்த மனிதருக்கு நலம் கொடுக்கிறார் என்று நாம் நற்செய்தியிலே பார்க்கிறோம். இந்த மனிதரும் இறைவனுடைய இரக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, தன்னுடைய வார்த்தைகளால் மட்டுமே அவரிடம் பேசினால் அவருக்கு எதுவும் புரிந்து விடாது என்பதற்காக இவ்வளவு செயல்களையும் செய்பவராக இயேசு இருந்தார் என்பது அவருடைய இரக்கம் மிகுந்த ஒரு பண்பிற்கு சான்று. அன்புக்குரியவர்களே, இயேசுவை பின்பற்றுகிற நாமும் இரக்கம் நிறைந்த மனிதர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். இயேசு எப்படி இறைவனின் இரக்கத்தின் திருமுகமாக இந்த உலகத்தில் வாழ்ந்தாரோ, அதே போல இறைவனின் இரக்கத்தை பறைசாற்றக்கூடிய இரக்கத்தின் திருமுகங்களாக நீங்களும் நானும் வாழ வேண்டும். இரக்கம் என்றால் என்ன என்பதற்கு 2 பதில்களை நாம் சொல்லலாம். ஒன்று, இரக்கம் என்பது இறைவனின் கொடை. இந்த உலகில் இன்று நீங்களும் நானும் மகிழ்ச்சியாக மன நிறைவோடு வாழுகிறோம் என்றால் அதற்கு காரணம் இறைவன் நம்மீது பொழிந்த இரக்கம், அவர் கொடையாக காட்டிய இரக்கம். அந்த இரக்கத்திற்கு நன்றியுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது, இரக்கம் என்பது இறைவன் நம்முன் வைக்கக்கூடிய ஒரு நிபந்தனை. நான் உங்களுக்கு இரக்கம் காட்டியது போல நீங்களும் உங்களோடு வாழுகிற மனிதர்களுக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்று அவர் ஒரு நிபந்தனையாக இதை முன்வைக்கிறார். எனவே இறைவன் என் மீது காட்டிய இரக்கத்திற்கு நன்றியுள்ளவனாக நான் இருக்க வேண்டும். எனக்கு இறைவன் இரக்கமுள்ளவராய் இருந்தது போல நானும் என்னோடு இருக்கிற மக்களுக்கு இரக்கமுள்ளவராய் இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை இந்த நாளிலே உள்வாங்குவோம். இயேசு எப்படி இறைவனின் இரக்கத்தை பிரதிபலித்து இரக்கத்தின் திருமுகமாக இருந்தாரோ அதே போல இரக்கத்தின் திருமுகங்களாக இந்த உலகில் வாழ இந்த நாளில் உறுதியெடுப்போம். அதற்கான வரத்தை இறைவனிடம் இந்த நாள் முழுவதும் கேட்டு மன்றாடுவோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. இரக்கமே உருவான இறைவா, நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் உமது இரக்கம் என்ற அருட்கொடையால்தான். எங்கள் வாழ்வில் உமது இரக்கத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் சுவைத்து கொண்டிருக்கிறோம். உமது இரக்கத்தை நாங்கள் இன்னும் அதிகமாக சுவைப்பதற்கு உமது இரக்கத்தின் திருமுகமாக இறைமகன் இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பினீர். அவர் வழியாக நாங்கள் இன்னும் இன்னும் அதிகமாக உமது இரக்கத்தை அனுபவிக்க எங்களுக்கு அருள் கூர்ந்தீர். இவற்றிற்கெல்லாம் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களது வாழ்வில் உமது இரக்கத்தை கொடையாக பெற்றுள்ள நாங்கள் பிறருக்கும் அதே இரக்கத்தை காட்டுபவர்களாக, இரக்கம் என்பது எங்களுக்கு நீர் தந்துள்ள ஒரு நிபந்தனை என்பதை உணர்ந்து வாழ்பவர்களாக இருக்க எங்களுக்கு அருள் தாரும். இயேசுவை போல இரக்கத்தின் திருமுகங்களாக இந்த உலகில் வாழ தேவையான அனைத்து அருளையும் எங்களுக்கு தாரும். ஆமென்.